மட்டனு, போட்டி, குடல் மூணுமே வாங்கியிருக்கோங்கண்ணா. இது கரண்டி ஆம்லேட்டு. இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இதுவும் நல்லாயிருக்கு. எல்லாமே நல்லா வெந்திருக்கு.
இந்த சந்தையில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் விலையெல்லாம் இங்கே எங்கேயும் கேட்க முடியாது, யாருமே விலை கேட்டாலும் சொல்கிற மாதிரி இல்லை. அதனால் நாங்கள் வீடியோ மட்டும் அந்த சந்தையோட வீடியோ மட்டும் எடுக்கிறோம். சந்தை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், புதன், வியாழன் 3 நாள் நடக்கும். செவ்வாய்க்கிழமை வந்து காளை மாடு, ஏர் மாடு, காங்கேயங்காளை இதெல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை. புதன்கிழமை வந்து கிடாரி, கண்ணுக்குட்டி இதெல்லாம் வந்து புதன்கிழமை. வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால் மாடு, சென மாடு இது எல்லாமே வந்து வியாழக்கிழமை. எங்கேயுமே நம்மளை வீடியோ எடுக்க விடலை, விலையும் கேட்க விடலை, அதெல்லாம் பண்ணக்கூடாதான். அதனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க சந்தை மட்டுமே காட்டியிருக்கோம். எவ்வளோ மாடுங்க இருக்குது, என்னெல்லாம் மாடுங்க இருக்குது எல்லாமே உங்களுக்கு காட்டியிருக்கோம்.
ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு இந்த வாரம் வந்திருக்கோம். ஸோ இந்த வார சந்தையில் வழக்கம் போல் HF, jersey, சிந்து மாடுகள் வந்து அதிக அளவில் வந்திருக்கு. இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட மாடுகள் வரத்து இருக்குது. இங்கே மாடுகள் பல வகையாக இருக்குது. கறவை மாடுகள், சினை மாடுகள் எல்லாமே கிடைக்கும். விவசாயிகள் தங்களுக்கு தேவையான வளர்ப்பு மாடுகளை வந்து இங்கே வாங்கிக்கலாம். jersey மாடுகள் தவிர அதிக அளவில் இருக்குது. ஒரு நாளைக்கு 10 லிட்டர்லேருந்து 25 முதல் 30 லிட்டர் வரைய பால் தரக்கூடிய மாடுகள் கிடைக்குது. ஸோ அதிக பால் தரக்கூடிய மாடுகள் மொத்தம் வந்து 1,00,000 ரூபாய் வரை போகுது.
அதெல்லாம் எந்த தப்பு இல்லை. கையில தொட பொண்ணாட்டு.
70 ரூபா சொன்னேன். அறுபத்தி போய் கேட்டு போயிட்டு.
கறவை மாடு வேண்டும்னா அதையும் வந்து தேர்வு பண்ணிக்கலாம். எருமை பிரிவிலும் நல்ல வகைகள் இருக்குது. முர்ரா சுரட்டை எருமைகள் 15 முதல் 30 லிட்டர் வரை பால் தரக்கூடியவையும் கிடைக்குது. அதிலே சில எருமைகள் கண்ணோடு இருக்குது, சில வளர்ப்பு கன்றுகளாக இருக்குது. இந்த வெளி மாநில வண்டிகள் குறிப்பாக கேரளா, கர்நாடகா வந்து திருந்தல மொத்தம் அதிகம் நிற்குது. அங்கேருந்து வந்து வாங்க வராங்க, இங்கேருந்து வந்து வாங்கி கொண்டு போகிறாங்க. இந்த சந்தை செவ்வாய், புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் 3 நாட்கள் வந்து காலை 4 மணிக்கே மாடுகள் வர ஆரம்பிக்கிறது. ஸோ வியாபாரிகள் கூட்டமாக வருவாங்க. 8 மணிக்கு வந்தீங்கன்னா வாங்க, உங்களுக்கு நல்ல நேரம். சிலர் அங்கே நேர்லி மாட்டோட பால் கறந்து பார்த்து வாங்கிக்கிட்டு போகிறாங்க. சிலர் ஃப்ரீயாகவே பால் எடுத்து போவாங்க. பொதுமக்களுக்கும் அனுமதி இருக்குது.
எவ்வளோண்ணா ஒரு மாட்டு கொம்பு சீவை? எவ்வளோ? 300 ரூபாவா?
మంచిదే, వస్తువు మంచిదే, అమ్మితే మనకి ఇదిగో మనకి అమ్మి. కానీ ఆ పుస్తకాలు చూడడంతో
அதுக்கு தான் அவர் தட்டி பார்த்தாரு, எவ்வளோ தூரம் இருக்குன்ட்டு பார்த்தா இருக்கிறது.
ఎన్ని గంటలకు కొడతావు? నీకే ఇప్పుడు అంటేనేమో కోపం వస్తుందన్న. ఇప్పుడు నువ్వు మొన్న నుంచి కూడా అవి రావాలి అవి రావాలి పోగొడతా అంటే ఎదుటోడు ఏమన్నా పని చేసుకోకుండా అనే అవి వస్తాడు, అది నాడు వాడు వస్తాడు.
ஒரு 20 நிமிஷம்.
இந்த வாரம் வந்து விவசாயிகள் வரவு சற்று குறைவா இருந்தாலும், வியாபாரிகள் வரத்து அதிகமா இருந்தது. ஸோ வெளி மாவட்டம் விட வெளி மாநிலம், குறிப்பா கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா. ஸோ இங்கேருந்து வியாபாரிகள் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி பெரிய சந்தை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆசியா அளவிலேயே பெரிய சந்தைன்னு சொல்லலாம். ஸோ 5000த்துக்கும் மேலே ஒரு மாடுகள் வருது. மிகப்பெரிய மாட்டு சந்தை தான். இது மாதிரி விவசாயிகளுக்கு பயனுள்ள காணொளிகளை நாங்கள் தொடர்ந்து கொண்டு வர்றோம். ஸோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அது அரை கொஞ்சம் கொஞ்சமா வச்சு லெவல் பண்ணி அப்புறம் உனக்கு அறிவு வேணுமா இல்லையா? எனக்கு இப்படி இருக்க பிரச்சனை கொடுக்கக்கூடாது, அடுத்தவனை கொடுக்கல, நீ ஒருத்தன் கொடுக்கக்கூடாது.